அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் சிக்ஸ். கை தட்டலாமா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். இரவில் நிலவாகவும் பகல் கடலில் படகாகவும் திருவண்ணாமலையில் எரியும் தீபமாகவும் உங்கள் முன்னால் நிற்கும் உங்கள் ஓவியா. நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். டென்த்து படிச்சிருக்கேன். பாண்டுவியில் ஒரு பொட்டிக் வச்சு கொடுத்துருக்காங்க. நான் அதை ரன் பண்ணிட்டு வரேன். ஒரு மிஷின் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு பத்து மிஷின் ஆகும். அதுதான் என்னோட எய்ம். ஆண் பெண் திருநங்கை டிரான்ஸ்மென் பாகுபாடு இல்லாமல் வேலை கொடுக்கணும். அதுதான் என்னோட எய்ம். மேலும் மேலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. எத்தனையோ பிச்சை எடுக்கிற திருநங்கைகளை பார்த்திருப்போம், பாலியல் சொல் தொழில் செய்யற திருநங்கைகளை பார்த்திருப்போம். இங்க நிக்கிற எல்லாருமே ஒரு வேலையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஓவியா நம்ம பாண்ட் டு வின்லயே அவங்க வச்சிருக்கிற ஒரு பொட்டிக்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மறுபடியும் அவங்களுக்காக ஒரு கை தட்டலாமா? அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் செவன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் அஜிதா. நான் பட்டுக்கும் பசுமைக்கும் பேர் போன காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்திருக்கேன். இப்போ வந்து MCom செகண்ட் இயர் வந்து நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். கல்வி எல்லோருக்கும் இன்றியமையாத ஒன்று. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம கற்ற கலையும் நம்ம கற்றுக்கிட்ட கல்வியும் நம்ம கிட்ட இருந்து யாரும் பிரிக்கவும் முடியாது, அதை மறுக்கவும் முடியாது என்ன இந்த மேடையில் சொல்ல நான் விருப்பப்படுறேன். இது என்னுடைய இரண்டாவது மேடை. இங்கே நான் இப்போ ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய லட்சியம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஆண் பெண் திருநங்கை, அதாவது அந்த திரு அந்த குழந்தைக்கான கல்வி செலவை நான் வந்து பே பண்ணணும்னு என்னுடைய ஆசை. அதை என்னோட லட்சியமாக கூட எடுத்துக்கலாம். என்னுடைய கனவு ஒரு மாடல் ஆகணுன்றது என்னுடைய கனவு. இந்த மேடையில் நான் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னுடைய உருவத்தையும் நிறத்தையும் என் மேடையில் வேறுபடுத்தாமல் உங்க முன்னாடி ஒரு அழகியாக நிற்கிறேன். இதுக்கு பாட்டுவின் என்டையர் டீமுக்கும் ஸ்வேதா மேம் அவர்களுக்கும் என்னை சப்போர்ட் பண்ண வந்திருக்க ஆடியன்ஸ்க்கும் ஜட்ஜஸ்க்கும் ரொம்ப நன்றி.